இலவசம், இலவசம், இலவசம் எல்லாம்.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தமிழ் மன்னன் கவிஞர் நாதன் ரகுநாதன். இன்றைய நமது கவியரங்க தலைப்பு இலவசம். கவிதை வாசிப்பவர் ஆதிகாவியம் திரைப்பட புகழ் கதிர்வேல் கணேசன் அவர்கள், பெரியாயிபாளையம், திருப்பூர்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் உலக மையம் சேனல் மற்றும் அதன் நிறுவன கவிஞர் தமிழ் மன்னன் நாதன் ரகுநாதன் அவர்களுக்கு வணக்கம். இன்றைய கவியரங்கு தலைப்பு இலவசம். நான் அந்த தலைப்பில் பேசுகிறேன். என் பெயர் கதிர்வேல் கணேஷ், பெரியாயிபாளையம், திருப்பூர். இலவசம். நல்ல நினைத்து நல்லது செய்பவர்களுக்கு எதற்கு இலவசம்?
நாளும் உழைத்து உயர்வு கொள்ளும் மக்களுக்கு எதற்கு இலவசம்?
உயர்ந்து உயர்ந்து கொண்டு எதற்கு இலவசம்? நியாயத்தை சொல்லி நீதியை காப்பாற்றுபவருக்கு எதற்கு இலவசம்? நிமிர்ந்து வாழ்வதே குறிக்கோள் என கொண்டிருக்கும் எதற்கு இலவசம்? அடுத்தவருக்கு உதவும் ஆற்றலை பயன்படுத்துபவருக்கு எதற்கு இலவசம்? அகத்தையே அகற்றிய அன்பினை வளர்ப்பவர்க்கு எதற்கு இலவசம்? நல்ல பழக்கமே நாளும் வளர்வதை நடைமுறையாக்கி வருவதற்கு எதற்கு இலவசம்? நாளை சரித்திரம் நலமாய் அமைய நம்பிக்கை கொண்டோருக்கு ஏன் இலவசம்? கல்லான மனதில் கருணை கொண்ட காப்பாற்றும் நினைப்பவருக்கு ஏன் இலவசம்? கண்மூடி பழக்கம் மண்ணோடு போக கைகட்டியாய் இருப்பவருக்கு ஏன் இலவசம்? அறவழி நடத்தும் ஆன்மீக காத்திடும் ஆனந்த வாழ்வே இலவசம். பிறர் வழி நீக்கி தன் வழி நடக்கும் தயாளன் குணம் இலவசம். இல்லாத உலகிலே முன்னால் பாதை முன்னால் பாதை வா பொல்லாத ஆசை விடுவதே இலவசம். அதுவே இறைவன் நமக்கு தந்த இலவசம். அமுதரசம் ஆனந்தவசம் இலவசம். நன்றி, வணக்கம். கவிஞர் கதிர்வேல் கணேஷ், பெரியாயிபாளையம், திருப்பூர்.
சித்திரச் சோலைகளே உம்மை நன்கு திருத்த பாரினிலே. சித்திரச் சோலைகளே, உம்மை நன்கு திருத்த இப்பாரினிலே. முன்னர் எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ உங்கள் வேரினிலே, உங்கள் வேரினிலே.